Hello friends, welcome to newstamilonline. நம்மள நிறைய பேர் சாப்பாடை சூடு பண்ணி சாப்பிட்டுட்டு வரோம். உண்மையாவே நம்ம ஹெல்த்துக்கு அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேசிலஸ் செரியஸ் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா சமைச்ச சாப்பாடுல ரொம்ப சீக்கிரமா பரவிடும். அதனால தான் சமைச்ச உணவை ஒரு மணி நேரத்துக்கு மேல வெளியில வைக்க கூடாது. ரெஸ்டாரண்ட்ல வாங்குற சாதத்தை மறுபடியும் சூடு பண்ணி சாப்பிடுறது ரொம்பவே ஆபத்தானது. ஏன்னா அவங்க பெரும்பாலும் சாதத்தை விற்பனை செய்யறதுக்கு முன்னாடி பல தடவை சூடு பண்ணியிருப்பாங்க. அதனால ரெஸ்டாரண்ட்ல வாங்கின சாதத்தை அப்பவே சாப்பிடுறது நல்லது. மறுபடியும் சூடு பண்ணக்கூடாது. வீட்டுல சமைச்ச உணவையும் ரொம்ப நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்க கூடாது. சமைச்ச உணவை 24ல இருந்து 48 மணி நேரத்துக்குள்ள சாப்பிட்றணும். ஃப்ரீசர்ல இருந்து சிக்கனை வெளியே எடுத்த உடனே அதை ஐஸ் கரைய வைக்க சூடு தண்ணியில போடக்கூடாது. அப்படி போட்டா சிக்கன் எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி உருகாது. சில இடங்கள்ல இன்னும் ஐஸாவே இருக்கும் போதே மற்ற இடங்கள் சமைக்க தயாராயிடும். இது ரொம்பவே ஆபத்தான ஒரு நிலை. சிக்கனை ஃப்ரீசர்ல இருந்து எடுத்ததும் அதை ஃப்ரிட்ஜோட சாதாரண பகுதியில வச்சு மெதுவா ஐஸ் கரைய விடணும். அப்புறமா தான் அதை சமைக்க ஆரம்பிக்கணும். இப்படி செய்யலைன்னா சிக்கன்ல இருக்கிற காம்ப்ளியோபாக்டர் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியாவால வயிற்று வலி, வாந்தின்னு பெரிய உடல்நல பிரச்சனைகள் வரலாம். இதனால ரொம்பவே கவனமா சமைக்கணும். உணவை மறுபடியும் சூடுபடுத்துறதுக்கு முன்னாடி கண்டிப்பா ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க. ஆராய்ச்சிகள் சொல்றது என்னன்னா, உணவை 5 டிகிரி செல்சியஸ் அல்லது அதுக்கு குறைவான வெப்பநிலையில ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது அதை கெட்டு போக வைக்கிற பாக்டீரியாக்கள் அதிகமா பரவாம தடுக்க முடியும். சூடான உணவை ஃப்ரிட்ஜில் வைக்கலாமா அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும். சூடான உணவை நேரடியா ஃப்ரிட்ஜில் வைக்க கூடாது. அப்படி வச்சா ஃப்ரிட்ஜோட மொத்த வெப்பநிலையும் அதிகமாகி அதுல இருக்கிற மற்ற உணவுகளையும் கெட்டு போக வச்சிடும். பாக்டீரியாக்கள் ஈஸியா வளர ஆரம்பிச்சிடும். சமைச்ச உணவு சூடு ஆறுனதும், அதாவது அரை வெப்பநிலைக்கு வந்ததும் அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். சூடா இருக்கும்போது கொஞ்ச நேரம் வெளியில வச்சுக்கிறது பிரச்சனை இல்லை. 8 டிகிரி செல்சியஸ்ல இருந்து 63 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் உள்ள வெப்பநிலையில தான் பாக்டீரியாக்கள் ரொம்ப வேகமா பரவும். அதனால உங்க ஃப்ரிட்ஜோட வெப்பநிலையை 5 டிகிரி செல்சியஸ்க்கும் கீழே வச்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். இது உணவு நஞ்சாவதை தடுக்க முடியும். -18 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில உறைய வைக்கிறது பாக்டீரியாக்களோட செயல்பாட்டை நிறுத்திடும். இந்த வெப்பநிலையில பாக்டீரியாக்கள் சாகாது. உணவு மறுபடியும் சாதாரணமா வெப்பநிலைக்கு வந்ததும் பாக்டீரியாக்கள் திரும்பவும் உயிர்ப்பிக்க முடியும். சமைக்கிறதுக்கு முன்னாடி உணவுப் பொருள் முழுசா உருகி இருக்கானு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை பாதி உருகி இருந்தா அது ஒழுங்கா வேகாது. அப்புறமா அதுல கெட்ட பாக்டீரியாக்கள் வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீதி இருக்கிற சாப்பாடை 24 மணி நேரத்துக்குள்ள மறுபடியும் சூடுபடுத்தி சாப்பிடணும். சாதம் சூடுபடுத்தும் போது ரொம்பவே கவனம் தேவை. அரிசி சாதம் செஞ்ச பிறகு அதுல பேசிலஸ் செரியஸ்ங்கிற பாக்டீரியா உயிர் வாழலாம். அதனால சாதத்தை சமைச்சதும் ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வைக்கிறது ரொம்பவே நல்லது. இப்படி செய்யறது உடம்புக்கு வர பிரச்சனைகளை குறைக்கும். ஆனா சமைச்ச சாதத்தை ஒரு தடவைக்கு மேல சூடுபடுத்தி சாப்பிடக்கூடாது. சாதத்தை ஃப்ரீஸ் பண்றது அதுல பாக்டீரியா வளர்றதை தற்காலிகமா நிறுத்தும். யார் யாருக்கு ரொம்ப கவனம் தேவை அப்படின்னா, உடம்பு பலவீனமா இருக்கிறவங்க, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி குறைவா இருக்கிறவங்க, நாள்பட்ட நோய்கள் இருக்கிறவங்க, கர்ப்பிணி பெண்கள், சின்ன குழந்தைகள், வயசானவங்க இவங்களுக்கு மறுபடியும் சூடுபடுத்தின உணவை கொடுக்கறதுல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா இவங்களுக்கு உணவு வழியா நோய் பரவும் ஆபத்து அதிகம். சமைச்ச உணவை மறுபடியும் சூடுபடுத்தும் போது அதுல இருந்து ஆவி பறக்கிற அளவுக்கு நல்லா சூடுபடுத்தணும். மைக்ரோவேவ் ஓவன்ல சூடுபடுத்துறதா இருந்தா பாதி சூடானதும் ஒரு தடவை கிளறி விடுங்க. அப்பதான் எல்லா இடமும் ஒரே மாதிரி சூடாகும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். இதே மாதிரி இன்னும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்களை அறிய எங்களுடைய நியூஸ் தமிழ் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.